வணக்கம் மாணவர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இன்றைக்கு இந்த காணொலி மூலமாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் 5 இருக்கக்கூடிய திருக்குறள் ஏற்கனவே பார்த்துருக்கோம். வீடியோ பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இதில் வந்து பயிற்சி வினாக்கள் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு மனப்பாட பகுதி எதெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல், கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல், சொல்லுக சொல்லை பிரிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து. அதாவது இந்த மூன்று பகுதிகளும் தான் மனப்பாட பகுதியாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது சொல்லும் பொருளும். நாடி அப்படின்னா ஆராய்ந்து அப்படின்னு அர்த்தம். ஆய்ந்து அப்படின்னாலும் ஆராய்ந்துன்னு தான் அர்த்தம். இறை அரசர், வினையாடல் செயல் செய்தல், ஒறுப்பது தண்டிப்பது, கடியன் கடுமையானவர், வேந்தன் அரசன், கடுகி விரைந்து. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அரசரை அவரது டேஸ் காப்பாற்றும். அவருடைய குற்றமற்ற ஆட்சி தான் காப்பாற்றும். அரசரை காப்பாற்றுவது அவருடைய குற்றமற்ற ஆட்சி. சொல்வளமும் நற்பண்பும் உடையவர்கள் தாம் பேசும் டேஸ் தகுதி அறிந்து பேச வேண்டும். எதனுடைய தகுதி அறிந்து பேச வேண்டும்னா அவையின் தகுதி அறிந்து பேச வேண்டும். கண்ணோடாது என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கண் கூட்டல் ஓடாது. கசடர என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கசடு கூட்டல் அற. என்று கூட்டல் ஆய்ந்து என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்றாய்ந்து. அப்புறம் குருவினா. நன்மை தரும் செயலை ஒருவரிடம் ஒப்படைக்கும் வழி யாது? ஒரு செயலை இந்த வகையால் இவர் செய்து முடிப்பார் என்று ஆராய்ந்து அச்செயலை அவரிடம் ஒப்படைக்க வேண்டும். அதாவது ஒரு நன்மையான செயலை ஒருவரிடம் ஒப்படைக்கக்கூடிய வழி யாது? ஒரு செயலை இந்த வகையால் இவர் செய்து முடிப்பார் என்று ஆராய்ந்து அச்செயலை அவரிடம் ஒப்படைக்க வேண்டும். சிறந்த ஆட்சியின் பண்பாக திருக்குறள் கூறுவது யாது? எதையும் நன்கு ஆராய்ந்து ஒரு பக்கம் சாயாது நடுவு நிலையில் நின்று நடத்துவதே சிறந்த ஆட்சி ஆகும். சிறந்த ஆட்சின்னா எதை சொல்லுவோம் அப்படின்னா, எதையுமே நல்லா ஆராய்ந்து அதை வந்து ஒரு பக்கமாக சாயாமல் நடுவு நிலைமையில நின்று நம்ம வந்து ஆட்சி செய்கிறது தான் சிறந்த ஆட்சி. அரசன் தண்டிக்கும் முறையாது? ஒருவர் செய்த குற்றத்தை முறையாக ஆராய்ந்து அவர் மீண்டும் குற்றம் செய்யாதவாறு தண்டிப்பது அரசன் தண்டிக்கும் முறையாகும். அரசன் எப்படி தண்டிக்கணும் அப்படின்னா, ஒருவர் குற்றம் செய்தால் அதை முறையாக ஆராய்ந்து அவர் திரும்ப அந்த குற்றம் செய்யாதவாறு தண்டிப்பது அரசனின் தண்டிக்கும் முறை.
சிறந்த சொல்லாற்றல் இயல்பு என்ன? கேட்பவரை தன்வயப்படுத்துவதும் கேளாதவரை கேட்க தூண்டுவதும் சிறந்த சொல்லாடலின் இயல்பு ஆகும். அதாவது சொல்லாற்றலின் இயல்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கேட்பவரை தன்வயப்படுத்துவதும் கேளாதவரை கேட்க தூண்டுவதும் தான் சிறந்த சொல்லாற்றலின் இயல்பு ஆகும். அடுத்து ஒரு நிகழ்ச்சி கொடுத்துருக்காங்க, அதுக்கு பொருத்தமான குறளை எழுத சொல்லியிருக்காங்க. பள்ளி ஆண்டு விழா ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதில் கலைக்குழு தலைவராக யாரை தேர்ந்தெடுப்பது என்று பேசப்பட்டது. ஆசிரியர்கள் பள்ளி மாணவர் தலைவன் செழியனை பரிந்துரைத்தனர். தலைமை ஆசிரியர் செழியன் மாணவன் தலைவனாக இருக்கிறான், ஆனால் அது கலைக்குழுவிற்கான தலைவர் பதவி, நடனம், இசை, நாடகம் என அனைத்து துறைகளிலும் ஆர்வமுள்ள ஒருவரே இதற்கு தகுதியானவர். எனவே என்னுடைய தீர்வு கலையரசன் என்று நன்கு ஆராய்ந்து கூறினார். ஆசிரியர்கள் அனைவரும் சிறந்த தேர்வு என மகிழ்ந்தனர். இப்போ ஒருத்தரை வந்து தலைவராக தேர்ந்தெடுக்க பரிந்துரை பண்ணுறாங்க. ஆனால் தலைமை ஆசிரியர் இன்னொருத்தருக்கு அந்த பதவியை கொடுக்க ஆசைப்படுறார். ஏன்னா அவர்கிட்ட இந்த தலைவர் பதவிக்கு இருக்கணும்னா பதவி, நடனம், இசை, நாடகம் இந்த எல்லா துறையிலும் ஆர்வமுள்ள ஒருத்தர் தான் இதில் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தரை தேர்ந்தெடுக்கிறார். இப்போ இதற்கு சரியான குறள் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் அவங்க கொடுத்துருக்காங்க, அவையறிந்து ஆராய்ந்து சொல்லுக சொல்லின் தொகையறிந்த தூய்மையவர். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன்கண் விடல். ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை. இப்போ இதற்கு சரியான குறள்னு பார்த்தோம்னா இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல், இதுதான் சரியான குறள். இப்போ இந்த பகுதி வந்து உங்களுக்கு புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.